நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா TV.
Nagai மாவட்டம் திருப்பகலூர் ஊராட்சியில ஆசைமணியுடைய மகன் அகிலேஷ் என்பவர் திருக்கண்ணபுரம் ஸ்கூல் வந்து 8ஆம் வகுப்பு படிக்கிறார். அவர் வந்து தசை சிதைவு நோயிலால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. இதனால அவர் வந்து அவருடைய சொந்த வேலையை செஞ்சுக்க முடியல. அதனால அந்த அப்பாவுடைய உதவிகளால தான் அவர் தான் ஸ்கூல் அழைச்சிட்டு போறாரு. சாப்பிடுறது எல்லாமே வந்து அவருடைய இயற்கை உபாதைகள்லாம் அவர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய மனைவி இறந்துட்டாரு. உடனடியா வந்து அவரை அழைச்சிட்டு போறதுக்கு எங்களுக்கு வந்து வீல் சேர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ காணொலியை வந்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. உடனடியாக இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் இன்னைக்கு மனு கொடுத்து இன்னைக்கு உடனடியாக இன்னைக்கு வீல் சேர் கொடுத்துருக்காங்க. மேற்கொண்டு அந்த பேட்டரி சேர் கொடுக்கறதுக்கு முகாம் வைக்கிறாங்க திருமருகல்ல. அது வந்து விரைவில் தரோம்னு சொல்லிட்டு மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்துல வந்து அலுவலர் ஐயா அவர்கள், கார்த்திகேயன் ஐயா அவர்கள் வந்து அதை உதவி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இதை கொடுத்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எங்களுக்கு. இதே போன்று நிறைய பேருக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருந்து உடனடியா நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க நலத்திட்ட உதவிகள். மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
எனக்கு கால் முடியாது, என்னால் நடக்க முடியாது. எங்கள் அப்பா தான் எல்லாமே பண்ணுவாங்க. ஸ்கூல் விடுறது எல்லாமே எங்கள் அப்பா தான். அதனால நான் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்தேன். எனக்கு வண்டி கொடுத்தாங்க. எனக்கு வண்டி கொடுத்தனால எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், வசதியாக இருக்கும், வசதியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் கொஞ்சம் எங்கள் அப்பாவை கஷ்டப்படுத்தாம நான் போவேன்.
எனக்கு நாகை மாவட்டம் திருப்புகலூர். என் மகன் இந்த தசை சிதைவினால பாதிக்கப்பட்டவன். சமூக ஆர்வலர் விஜயராகவன் சார் தான் உடனே கலெக்டர் ஆஃபீஸுக்கு வர சொல்லி ஸ்டெப் எடுத்து இப்போ வீல் சேர் கொடுத்துருக்காங்க. அடுத்த கட்டமா பேட்டரி வண்டி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.